மக்களே, நான் வந்து நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, மணத்தக்காளி கீரை வந்து அந்த காட்டுக்கெல்லாம் போயிட்டு மணத்தக்காளி கீரை செடி வந்து நான் பிடிங்கிட்டு வந்திருக்கேன். நான் என்னென்னா, வீட்டு தோட்டி நம்ம தொட்டி செடிலாம் வளர்க்குறோம், அழகுக்காக நிறைய தாவரங்களை வளர்க்குறோம். அதனால் நமக்கு எந்த பயனுமே இல்லை. பயன் தருகிற இந்த மாதிரி மருந்து செடிகள், மருத்துவத்தன்மையுடைய மணத்தக்காளி செ செடி, அதுபோல் வந்து கற்பூரவள்ளி செடி, துளசி, இது போன்ற செடிகளை தான் நம்ம வீட்டில் வளர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து அழகுக்காக வளர்க்குற செடிகளில் வந்து அதுக்காக தண்ணீர் செலவு பண்ணுறோம், உழைப்பை செலவு பண்ணுறோம், நேரத்தை செலவு பண்ணுறோம். ஆனால் அதில் அது வெறும் பார்க்குறதுக்கு அழகாக மட்டுமே இருக்குது தவிர அதனால நமக்கு எந்த வித பயனும் கிடையாது. அதனால் நமக்கு பயன் தருகிற மருத்துவத்தன்மையுடைய இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை செடி, அப்புறம் கற்பூரவள்ளி, துளசி, இதை வந்து நாம் ரசிக்க கற்றுக்கணும். இதில் அழகு இல்லையா என்ன? இதுலேயும் அழகு தான் இருக்குது. அழகுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், அதில் தான் அழகு இருக்குது, இதில் அழகு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே அழகு எதுன்னு நமக்கு பயன் தருகிற ஒரு விஷயந்தான் நமக்கு அழகான ஒரு விஷயமே. அதை அதை நம்ம ரசிக்க கற்றுக்கணும். இப்போ மணத்தக்காளி கீரை செடியா, அதை அழகு அழகு அதில் ஒரு அழகு இருக்குது, அதை நீங்கள் பார்க்க கற்றுக்கோங்க. இப்போது உங்கள் அம்மா வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் உங்கள் அம்மா வந்து எல்லாமே உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அழகாக தானே இருக்காங்க. அப்போது அவங்க எப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்கள ரசிக்கணும் தானே. அது போல் தான். அதனால் வந்து இவங்க தான் அழகு, அவங்க தான் அழகு அப்படின்ட்டு இல்லை இல்லை அம்மா இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அழகை நம்ம ரசிக்கணும். அவங்கக்கிட்ட இப்போ அழகாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்களால நமக்கு எந்த வித உதவியுமே இல்லை. அதுபோல் அந்த வீட்டு செடிகள்லாம் வளர்க்குறோம்ல, அழகு செடிகள்லாம் வளர்க்குறோம்ல, அந்த அழகு செடினால எந்த நன்மையும் கிடையாது. ஆனால் உழைப்பு நேரம் உழைப்பு செலவு பண்ணுறோம், நேரத்தை செலவிடுகிறோம், அதனால் நமக்கு ஒரு பயனும் கிடையாது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோதான். அதனால் நாம் வந்து நம்முடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கணும். அழகுங்கிற அந்த கண்ணோட்டத்தை இன்னும் புதுப்பிக்கணும். எப்படின்னா, நம்ம வந்து நமக்கு பயன் தருகிற இந்த கற்பூரவள்ளி, மணத்தக்காளி கீரை செடி, அப்புறம் வந்து துளசி இலை, இது போன்ற கரிசலாங்கண்ணி, இதில் உள்ள அழகை நாம் ரசிக்க கற்றுக்கணும். இதுதான் உண்மையான அழகு அப்படின்னு நம்ம உணர கற்றுக்கணும். இப்போ மணத்தக்காளி கீரை செடியெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், டெய்லி ஒரு ரெண்டு இலை சாப்பிட்ற ஒரு வழக்கம். உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு முன்னாடியே தொட்டி செடியில் நீங்கள் வளர்த்துக்குங்க, இல்லை வீட்டு தோட்டம் இருக்கா அதில் வளர்த்துக்கோங்க. டெய்லி ரெண்டு இலை மூணு இலை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வயிற்று குடல் புண்ணு எல்லாம் குணமாயிடும். அப்புறம் வந்து இந்த வயிற்று உணவு மண்டலமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் விழாது. ஏன்னா வந்து வயிறு கெட்டு போச்சுன்னா வந்து அல்சர் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு பற்கள்லாம் விழ ஆரம்பிச்சிடும். அதனால் குடல் ஆரோக்கியம்தான் வாய் ஆரோக்கியம். உணவு செரிமான மண்டலம் வந்து அந்த குடல், இரைப்பை இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும், வாயும் ஆரோக்கியமாக இருக்கும். வாயும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் வாயில் தான் பற்கள் இருக்குது, அப்போ பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதற்கு இந்த மணத்தக்காளி கீரை செடியெல்லாம் உதவி செய்யுது. அப்போ அதுதானே அழகு, அதில் அதுதானே நீங்கள் ஆசையாக பார்க்கணும், பாசமாக பார்க்கணும். அதை விட்டு போட்டு சும்மா அந்த அழகு தாவர செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றுத்துக்கும் பயனில்லாத அழகுக்காக மட்டுமே வளர்க்கப்படுகிற செடிகளை வளர்த்துக்கிட்டு நேரத்தையும் உழைப்பையும் தண்ணியும் செலவு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அது ஒரு மூட நம்பிக்கை. எது அழகுன்னே நமக்கு தெரியல. நமக்கு பயன் தருகிறவை தான் அழகுங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வகையில் நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு மணத்தக்காளி கீரை செடியை வந்து பிடிங்கிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே எங்கள் வீட்டிலே ஒரு தொட்டி செடியில் மணத்தக்காளி கீரை செடி இருக்குது. நான் டெய்லி ஒரு ரெண்டு மூணு இலை பறித்து பறித்து சாப்பிடுவேன். அதுபோல் சரி ஒரு ஒரு செடி தான் இருக்குது. சரி இன்னும் ரெண்டு மூணு செடி ப பிடுங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் நட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.